நடிகை நீலிமா ருத்ரன் அப்படின்ற படத்தில் ஜாக்கெட் அணியாமல் சில காட்சிகள் நடித்திருப்பார். இது குறித்து சமீப பேட்டியில் அவர் பேசிய பேச்சு இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த பேட்டியில் எண்பதுகளில் நடக்கக்கூடிய கதை, அப்போது இருக்கும் பெண்கள் போலவே ஜாக்கெட் அணியாமல் நடிக்க வேண்டும், அப்போதுதான் அந்த காட்சி தத்ரூபமாக இருக்கும். இது ஒரு இயக்குனரின் தேவையாக இருந்திருக்கிறது. ஒரு இயக்குனர் இதை தாண்டி வேறு எதையும் யோசிக்க முடியாது. அப்படி ஜாக்கெட் அணியாமல் நடிக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவு எடுக்கப்பட்ட போது அதை ஏற்றுக்கொண்டு நடிப்பதற்கு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தயார்படுத்திக் கொள்ளும்போது உங்களுக்கு என்ன தோன்றும், எப்படி உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள் என்று நடிகை நீலிமா ராணியிடம் கேள்வி எழுப்பினர் தொகுப்பாளினி. இதற்கு பதிலளித்த நடிகை நீலிமா ராணி, எனக்கு ஜாக்கெட் அணியாமல் நடிக்க வேண்டும் என்பது பெரிய விஷயமாக தெரியவில்லை. உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த காட்சி படம் பார்க்கப்படுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு தான் எனக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த கையோடு நான் படங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டேன். அந்த நேரத்தில் ஜாக்கெட் போடாமல் நடிக்க வேண்டும் என இயக்குனர் கூறினார். இப்படி ஒரு காலகட்டத்தில் நடிக்கக்கூடிய படத்தில் இப்படியான காட்சியில் நடிக்க வேண்டும் என என்னை அணுகிய போது எனக்கு அதில் பெரிய விஷயமாக தெரியவில்லை. இப்படியான காட்சிகளில் நடிக்க வேண்டும் என்ற போது எனக்கு என்ன நினைவுக்கு வரும் என்றால், சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் கதைக்காக காட்சிக்காக தங்களை எப்படி எப்படியோ மாற்றிக்கொண்டு நடிக்கிறார்கள். நாம் சாதாரணமாக இப்படி ஒரு காட்சியில் நடிக்கப் போகிறோம் என்று தான் நினைப்பேன். ஒரு நடிகையாக நான் என்னுடைய தொழிலை நேசிக்கிறேன். அந்த இடத்தில் எனக்கு இது பெரிய நெருடலாக இருக்குமா நெருடலாக இருக்குமா என்று கேட்டால் கட்டாயம் கிடையாது என்று பேசியிருக்கிறார் நடிகை நீலிமா ராணி. இவங்களோட நடிப்பு வந்து உண்மையிலேயே அசாத்தியமாக இருக்கும். நைன்டிஸ் கிட்டுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு நடிகைன்னு சொல்லலாம். அதை தாண்டி இவங்களை பற்றின நிறைய கிசு கிசுக்கள் தமிழ் சினிமாவில் வந்தாலுமே ஒரு நல்ல ஒரு மனுஷியாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க இருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்களோட நடிப்பில் வந்து நிறைய படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கதாபாத்திரம் கொடுத்துட்டிங்கன்னா அதை வந்து நல்லபடியாக அனுபவித்து அதை நடிக்கிறதுல இவங்க நடிச்ச ஆளே கிடையாது. சீரியலில் one of the talk of the டவுன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜில் இருந்த இவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாமல் ப்ரொடக்ஷனில் இறங்கி இப்போ நிறைய படங்களை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சீரியல்ஸையும் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் கன்னட சினிமாலையும் தெலுங்கு சினிமாலையும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து நிறைய படங்களில் இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சாலுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்கா கேரக்டர், அம்மா கேரக்டர்ன்ற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாலுமே சீரியல் நடிகைன்ற முத்திரை குத்தப்படுத்தினால இவங்களுக்கு பட வாய்ப்புகள் பெருசாக கிடைக்காமே போயிடுச்சு. இவங்களோட சிந்தனையின்படி பார்த்திங்கன்னா அந்த பட வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கலனாலுமே அடுத்தடுத்து போராடி இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனியில் சூப்பராக சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஒரு லீடிங் ஆண்டர்பிரனர் உமனாக வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி இவங்க சீரியல் நடித்த நடிகைகள் இவங்களோட இந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்காந்தாலுமே இல்லை நான் நடிச்சே தீர்வுன்னு சொல்லி படத்தோட கதைக்கேற்ப எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை நடிக்கிறதுல நம்ம நீலிமா அடிச்சுக்க ஆளே கிடையாது. இவருடைய கணவரை வந்து தவறாக பேசி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காமல் தொடர்ச்சியாக வந்து சினிமாவில் சாதிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இப்போவும் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி இவங்க சாதித்த படங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட லிஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.